Sridhar. Honorable Sridhar.
கௌரவ தலைமை தாங்கும் குழுக்களின் தவிசாளர் அவர்களே, இன்றைய தினம் ராஜதந்திரிகளுக்கான சிறப்புரிமைகள் தொடர்பான விடயத்திலே மிக முக்கியமாக அந்த விடயங்கள் பேசப்பட்டாலும் கூட இந்த நாட்டிலே இப்பொழுது ஒரு பகுதி மக்கள் தங்களுடைய காணிகளுக்கு செல்வதற்காகவும் அதே பகுதியைச் சேர்ந்த மக்கள் தங்களுடைய காணாமல் போன உறவுகளை மீட்டெடுத்துக் கொள்வதற்காகவும் ஒரு பாரிய போராட்டங்களை ஜனநாயக வழியிலே, அகிம்சை வழியிலே இந்த நாட்டிலே முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டிலே இவ்வாறு இந்த போராட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிற பொழுது தென்பகுதியிலே இருக்கின்ற அதிகப்படியான மக்கள் தொகையை கொண்ட சிங்கள தேசிய இனத்தை அடையாளப்படுத்துகின்ற தலைவர்கள் அந்த மக்களுடைய போராட்டங்களை சரியான முறையில் அணுகாமல் அல்லது அவர்களுடைய அந்த ஜனநாயக வழி போராட்டங்களுக்கு செவிசாய்க்காமல் ஒரு புறம்போக்கு நிலையிலே அல்லது அவர்களை புறக்கணிக்கின்ற நிலையிலே நடந்திருக்கின்ற செயல்பாடுகள், நடந்து கொண்டிருக்கின்ற செயற்பாடுகள் மிக கூடிய அளவான ஒரு விரக்தியை அந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறது. இன்றைக்கு 76 நாட்களுக்கு மேலாக கிளிநொச்சியிலே தங்களுடைய வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை, அவர்களுடைய விடயங்களை, அவருடைய பெயர் பட்டியல்களை வெளியிடுமாறு, அவர்களை காண்பிக்குமாறு அவருடைய தாய்மார்கள், தந்தையர்கள், மனைவிமார்கள் போராட்டத்திலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அதேபோல வவுனியா மாவட்டத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் யாழ்ப்பாணத்தினுடைய வடமராட்சி கிழக்கிலே மருதங்கேணியிலும் இவ்வாறு மக்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தங்களுடைய பிள்ளைகளின் விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அண்மையிலே ஜனாதிபதி கூட குறிப்பிட்டிருந்தார், நாங்கள் இந்த நாட்டிலே ஜனநாயக ரீதியான போராட்டங்களை நாங்கள் மதிக்கிறோம் என்று, ஜனநாயக ரீதியான போராட்டங்களை வரவேற்கிறோம் என்று குறிப்பிட்டிருந்தார். ஆனால் அறவழி ரீதியாக, ஜனநாயக ரீதியாக தங்களுடைய மக்களுக்கு, தங்களுடைய பிள்ளைகளுக்கு, தங்களுடைய உறவுகளுக்கு விடுதலை கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த மக்கள் போராட்டங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இவ்வாறான ஒரு சூழலை கண்டும் காணாமல் இருப்பது ஒரு நாட்டினுடைய இறைமைக்கு நியாயமானதா? அந்த நாட்டினுடைய நியாயாதிக்கத்துக்கு இது ஒரு சரிவரக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமா என்பதை இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு தலைவர்களும் சிந்திக்க வேண்டும். இங்கே நாங்கள் பாராளுமன்றத்தில் கூட யாருமே இல்லாத ஒரு மண்டபத்தை பார்த்து பேசுகின்ற ஒரு சூழல் தான் கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே இந்த நாட்டில் ஏற்பட்டிருக்கிறது. யாருக்கு யார் பேசுகிறார்கள், இதனை யார் அவதானிக்கிறார்கள், இதற்கு யார் பதில் சொல்ல போகிறார்கள் என்ற விடயங்கள் இங்கே பல்வேறுபட்ட கேள்விகளாக இருக்கின்றன. மிக முக்கியமாக 1960களில் 70களில் கூட இந்த நாட்டிலே தமிழர்கள் தங்களுடைய உரிமைகளுக்கான அறவழி போராட்டங்களை முன்னெடுத்திருந்தார்கள். அவ்வாறான தமிழர்களுடைய அந்த அறவழி போராட்டங்கள் ஆயுத ரீதியாக நசுக்கப்பட்ட பொழுதுதான், அறவழி போராட்டங்கள் ஆயுதங்கள் கொண்டு அடக்கப்பட்ட பொழுதுதான் தமிழர்கள் துப்பாக்கி பற்றிய சிந்தனை அவர்களிடம் திணிக்கப்பட்டது. யார் அவர்கள் மீது திணித்தார்கள் என்றால் இலங்கை அரசுதான், இலங்கை இராணுவம்தான், இலங்கை போலீசார் தான் அவர்கள் மீதான இந்த ஆயுதங்களை கையாள வேண்டிய தேவையை தமிழ் இளைஞர்களுக்கு உருவாக்கி கொடுத்தார்கள். ஆகவே இந்த நாட்டிலே புரையோடி போயிருந்த இனப்பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படாமல் பல இளைஞர்கள் காவு கொள்ளப்பட்டு கொல்லப்படுவதற்கு காரணமாக இருந்த பயங்கரவாத தடை சட்டம் இன்னும் நீக்கப்படாமல் சிறைகளிலே அந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ளால் கைது செய்யப்பட்ட இளைஞர்கள் இன்றும் சிறையிலே வாடிக்கொண்டிருக்கிற பொழுது பல்லாயிரக்கணக்கிலே காணாமலும் கொல்லப்பட்டும் போன இந்த இளைஞர்களுக்காக, தங்களுடைய உறவுகளுக்காக தாய்மார்கள் இன்று தொடர் போராட்டங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த நியாயமான போராட்டத்தை இந்த நாட்டினுடைய அதியுச்ச ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனா அவர்கள், இந்த நாட்டினுடைய பிரதம மந்திரி ரணில் விக்ரமசிங்க அவர்கள், இந்த நாட்டினுடைய அமைச்சர்கள், இந்த நாட்டில் இருக்கின்ற சிங்கள தலைவர்கள் கண்டும் காணாமல் அல்லது அதனை தெரியாதவர்கள் போல இருப்பது மிக மிக இந்த நாட்டினுடைய ஒரு வேதனையான விடயமாகும். இது ஒரு பாரதூரமான விடயமாகும். இதனை யாரும் தெரியாமல் இருப்பதும் கவனத்தில் எடுக்காமல் இருப்பதும் கூட இந்த நாட்டினுடைய மக்களை, ஒரு பகுதி மக்களை இந்த நாட்டினுடைய நல்லாட்சி அமைவதற்கு ஜனாதிபதியாக மைத்ரிபால சிறிசேனா அவர்கள் தெரிவு செய்யப்படுவதற்கு எந்த மக்கள் காரணமாக இருந்தார்களோ அந்த மக்கள் இன்று புறந்தள்ளப்படுகிறார்கள். இந்த நாட்டில் இந்த நல்லாட்சி அரசு இரண்டு கட்சிகளும் இணைந்து உருவாக்குவதற்கு எந்த மக்கள் ஆதரவாக இருந்தார்களோ அந்த மக்கள் இன்று புறந்தள்ளப்படுகிறார்கள். அவர்கள் இவ்வாறு புறந்தள்ளப்படுவதும் அவர்களுடைய சிந்துகின்ற கண்ணீரும் இந்த நாட்டிலே இருக்கின்ற நல்லாட்சிக்கு நியாயமானதாக இருக்காது என்பதைத்தான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன். கௌரவ குழுக்களின் தவிசாளர் அவர்களே, பல்வேறுபட்ட காலங்களில் தமிழர்கள் மீது இனப்படுகொலைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. மிக முக்கியமாக 1954ஆம் ஆண்டு திருகோணமலையினுடைய அல்லை கந்தளாயிலே 154 விவசாயிகள் இலங்கையினுடைய போலீசார் பார்த்து கொண்டிருக்க அவர்களுக்கு முன்னாலே வெட்டி படுகொலை செய்யப்பட்டார்கள். அவ்வாறு தொடங்கிய இனப்படுகொலை எத்தனையோ வடக்கிலும் கிழக்கிலும் வாழுகிற தமிழர்கள் மீது காலங்காலமாக மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதனுடைய ஒரு இறுதி படுகொலை தான் 2009ஆம் ஆண்டு முள்ளிவாய்க்கால் படுகொலை என்கிற உலக அரங்கிலே எல்லோருடைய அதிர்ச்சிகளுக்கும் காரணமாக இருந்தது. நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னால் மன்னாராயர் ராயப்பு யோசப் அவர்கள் சாட்சியம் அளிக்கிற பொழுது 1,46,000க்கு மேற்பட்டவர்கள் காணாமலும் கொல்லப்பட்டும் இருக்கிறார்கள், இவர்கள் எங்கே என்ற கேள்வியை அவர் கேட்டு நல்லிணக்க ஆணைக்குழுவுக்கு முன்னால் தன்னுடைய பதிவை மேற்கொண்டிருந்தார். அப்போது இருந்த ஆட்சி மஹிந்த ராஜபக்ச தலைமையிலே இருந்த ஆட்சி நல்லிணக்க ஆணைக்குழுவை நியமித்திருந்தது. இந்த நல்லிணக்க ஆணைக்குழுவில் கூட அவர்கள் 4 யோசனைகளை மிக முக்கியமாக முன்வைத்திருந்தார்கள்.
காணாமல் போனவர்கள் கண்டறியப்பட வேண்டும், அவர்களுக்கான நீதி விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே போல இந்த நாட்டில் இனப்பிரச்சனை ஒன்று இருக்கிறது, அதற்கான தீர்வுகள் முன்வைக்கப்பட வேண்டும். இராணுவ முகாம்கள் அகற்றப்பட வேண்டும், இராணுவம் குறைக்கப்பட வேண்டும். இந்த விடயங்கள் எல்லாம் மிக முக்கியமாக அந்த நல்லிணக்க ஆணைக்குழுவினால் சொல்லப்பட்ட விடயங்கள். ஆனால் இந்த நல்லிணக்க ஆணைக்குழுவை எந்த அரசாங்கம் தன்னுடைய நாட்டின் நீதிபதிகளை கொண்டு நியமித்திருந்ததோ அந்த நீதிபதிகளுடைய தீர்ப்பை கூட ஏற்றுக்கொள்ளாமல் அப்படியே கிடப்பிலே போட்டிருந்தார்கள். அதற்கு பின்னர் பரணகம தலைமையிலே ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. ஜனாதிபதி ஆணைக்குழுவும் தங்களுடைய துன்பங்களை, காணாமல் போன பிள்ளைகளை பற்றி மக்கள் முறையிட்டு கதறி அழுத பொழுது அவர்கள் உங்களுக்கு ஆடு தரவா, கோழி தரவா, எவ்வளவு நிவாரணங்கள் தர என்று கேட்டார்கள். இவ்வாறு கொச்சைப்படுத்தப்பட்ட மக்கள் எவ்வளவோ காலங்கள் பொறுமை காத்தார்கள். 2015ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஜெனீவாவிலே கொண்டு வரப்பட்ட 30/1 தீர்மானத்தின் பிரகாரம் இலங்கையிலே காணாமல் போனவர்களுக்கான காரியாலயம் அமைக்கப்பட்டு நீதி விசாரணை மேற்கொள்ளப்படும். அந்த நீதி விசாரணையின் பிரகாரம் அவர்களுக்கு தீர்வு கிடைக்கும் என்று இலங்கை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டிருந்தது. ஒரு நிலைமாறுகால நீதி பொறிமுறையின் அடிப்படையில் அவர்களுக்கான தீர்வை வழங்குவதற்கும் காணாமல் போனவர்களை கண்டறிவதற்கும் சர்வதேச நீதிபதிகள், சர்வதேச நிபுணர்கள், சர்வதேச சட்ட வல்லுநர்களுடைய உதவிகளோடு இதனை செயல்படுத்துகிறோம் என்று ஜெனீவாவிலே இலங்கையினுடைய வெளிநாட்டு அமைச்சர் மங்கள சமரவீர அவர்கள் உறுதி வழங்கியிருந்தார்கள். இன்று இந்த ராஜதந்திரிகளுக்கான பிரிவிலேஜ், அவருடைய சிறப்புரிமைகளிலே இவ்வாறு வெளிநாடுகளிலே சொல்லப்பட்ட இந்த விஷயம் ஏன் இன்று புறந்தள்ளப்பட்டிருக்கிறது? ஏன் அது கவனத்திலே கொள்ளப்படாமல் இருக்கிறது? மீண்டும் அரசாங்கம் 2 வருடங்கள் அவகாசம் கேட்டு உலக நாடுகள் வழங்கியிருக்கின்றன. ஆனால் இப்பொழுதும் கூட இவ்வளவு காலமும் நல்லிணக்க ஆணைக்குழுவினுடைய அறிக்கைகளை, பரணகமவனுடைய அறிக்கைகளை, அதனைத் தொடர்ந்து வந்த ஜெனீவாவினுடைய தீர்மானங்களுக்காக காத்திருந்த தமிழர்கள் இப்பொழுது தன்னெழுச்சியாக அவர்கள் போராட்டங்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள். இன்று இந்த 75 நாட்களுக்கு மேலாக இந்த கொதிக்கின்ற கொட்டுகிற வெயிலிலே தகர கொட்டகைகளுக்கு கீழே இந்த மக்கள் தங்களை வருத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நோயாளர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். பல அம்மாக்கள் இனங்காண முடியாத பல நோய்களுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். தங்களுடைய பிள்ளைகளை இழந்த வேதனை, தங்களுடைய குடும்பத்திலே இருந்த கணவனை இழந்த வேதனை, தன்னுடைய குடும்பத்தாரை இழந்த வேதனையில் பிள்ளைகள், இவர்கள் அந்த வேதனைகளுக்கு மத்தியிலே அவர்கள் வருவார்கள் என்ற எண்ணங்களோடு இந்த தகர கொட்டைகளுக்கு கீழே இந்த வெயிலிலே அவர்கள் காத்திருக்கின்ற உணர்வை ஏன் இந்த நாட்டிலே இருக்கின்ற ஜனாதிபதியால், பிரதமரால், இந்த நாட்டிலே இருக்கின்ற சிங்கள தலைவர்களால் ஏன் உணர முடியாமல் இருக்கிறது? வெறுமனே அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விட்டார் என்று ஒரு முறை பிரதமர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் மிகவும் பொறுப்பற்ற முறையிலே ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார்.
இந்த நாட்டிலே வணக்கத்துக்குரிய பிதா பிரான்சிஸ் அடிகளாருடைய தலைமையிலே 58க்கும் மேற்பட்ட போராளிகள் இராணுவத்திடம் சரணடைந்தார்கள். அவ்வாறு சரணடைந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் அல்லது காணாமல் போயிருக்கிறார்கள். அவர்கள் எங்கே என்றுதான் அவருடைய உறவினர்கள் கேட்கிறார்கள். அவர்கள் சரணடைந்ததற்குரிய முழு ஆதாரங்களும் இருக்கின்றன. அதனை போலதான் பாலகுமாரன், விடுதலை புலிகளுடைய முக்கிய உறுப்பினர் பாலகுமாரன், அவருடைய மகன் சூரியத்தேவன் இராணுவத்தினுடைய அரங்குக்குள்ளே வந்ததை லங்கா கார்டியன் பத்திரிகை படங்களோடு வெளியிட்டிருக்கிறது. அதனுடைய செய்திகள் அண்மையிலே பிபிசியினுடைய அந்த காலத்தினுடைய செய்தியாளராக இருந்த பிரான்சிஸ் கரிசன் அவர்கள் தன்னுடைய ட்விட்டரிலும் அதனை வெளியிட்டிருந்தார்கள். இவ்வாறு பாலகுமாரனும் மகனும் வந்தார். புதுவை ரத்தினதுரை சரணடைந்திருந்தார். பல்வேறுபட்ட போராளிகள், தமிழீழ விடுதலை புலிகளுடைய துணை அரசியல் பொறுப்பாளராக இருந்த தங்கன் தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு அவர் சரணடைந்திருந்தார். தமிழீழ விடுதலை புலிகளுடைய விளையாட்டுத்துறைக்கு பொறுப்பாக இருந்த ராஜா தன்னுடைய 3 குழந்தைகளோடு சரணடைந்திருந்தார். இவ்வாறு பல பேர் தங்களுடைய பிள்ளைகளோடு குடும்பமாக சரணடைந்திருந்தார்கள். இவர்கள் எங்கே போனார்கள்? இளம்பரிதி தன்னுடைய மனைவி பிள்ளைகளோடு சரணடைந்திருந்தார். இவ்வாறானவர்கள் எல்லாம் எங்கே? ஏன் அரசாங்கம் இதற்கு பதில் சொல்ல முடியவில்லை? எல்லா மக்களும் யுத்தத்திலே பாதிக்கப்பட்டு உடுத்த உடுப்போடு அவர்கள் வவுனியா ஓமந்தை நோக்கி வருகிற பொழுது இராணுவம் ஒலிபெருக்கிகள் மூலம் அறிவித்தது, நீங்கள் ஒரு நாளாவது விடுதலை புலிகளிலே இருந்திருந்தால் அல்லது விடுதலை புலிகளுக்கு நீங்கள் உதவி இருந்தால் உடனடியாக சரணடையுங்கள், நாங்கள் உங்களுக்கு விடுதலை தருகிறோம், உங்களை மீட்டு விடுகிறோம் என்று சொன்ன அந்த வாக்குறுதிகளை நம்பி இவர்கள் இராணுவத்திடம் சரணடைந்தார்கள். அந்த தாய்மார்கள் இந்த கருத்துக்களை நம்பி, ஒரு இறமையுள்ள அரசினுடைய கோரிக்கைகளை நம்பி இராணுவத்திடம் தங்களுடைய பிள்ளைகளை ஒப்படைத்தார்கள். ஆனால் இன்று வரை அவருடைய பிள்ளைகள் விடுவிக்கப்படவும் இல்லை, அவர்களுக்கான எந்த பதில்களும் வழங்கப்படவில்லை. இந்த தர்மம் நோக்கிய பயணத்திலே ஏன் இந்த அரசாங்கம் ஒரு பதிலை சொல்ல முடியாமல் இருக்கிறது? மீண்டும் மீண்டும் ஒரு ஜனநாயக வழியான தர்மத்தின் வழி நடக்கின்ற அறவழி போராட்டங்களை ஆயுத முனையிலே அடக்க இந்த அரசுகள் நினைக்கிறதா? இதைத்தானே கடந்த 70 ஆண்டுகளுக்கு முதல் இந்த நாட்டிலே மேற்கொண்டார்கள். தந்தை செல்வா காலிமுகத்திடலிலே உண்ணாவிரதம் இருந்த பொழுது, உரிமைகளுக்காக போராடிய பொழுது சிங்கள காடையர்கள் குண்டர்களை கொண்டு அவர்களை அடித்து கைகால்களை முறித்தார்கள், மண்டையை உடைத்தார்கள். தலையிலே ரத்தம் படிய படிய அமுதலிங்கம் அவர்கள், எதிர்க்கட்சி தலைவர், இந்த பாராளுமன்றத்தின் முதலாவது எதிர்க்கட்சி தலைவர் அமுதலிங்கம் அவர்கள் பாராளுமன்றத்திலே போய் பேசினார். பேசுகிற பொழுது நக்கலடித்தார்கள், நையாண்டி செய்தார்கள். அதனுடைய விளைவு இந்த நாட்டிலே ஒரு பாரிய யுத்தம் நடந்து ஜப்பானுக்கு நிகராக, சிங்கப்பூருக்கு நிகராக உலக அரங்கிலே வளர்ந்திருக்க வேண்டிய இலங்கை இன்று இந்த நிலைக்கு இருக்கிறது என்றால் இந்த நாட்டிலே புரையோடி போயிருந்த யுத்தம் ஒரு காரணம். ஆகவே இந்த யுத்தத்தை நடத்தியவர்கள் யார்? இந்த யுத்தத்துக்கான காரணங்கள் எங்கே இருந்து பிறந்தது?
அந்த வழியிலேதான் திரும்பவும் இந்த நாடு செல்ல போகிறதா? அப்படியானால் இவ்வளவு காலமும் போராடி வாழ்ந்த மக்கள் தங்களுடைய உரிமைகளுக்காக, தங்களுடைய காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்காக தொடர்ந்தும் இவ்வாறு அந்த கூடாரங்களுக்கு கீழிருந்து சாக வேண்டும் என இந்த அரசு நினைக்கிறதா? ஏன் இந்த அவர்களுடைய அந்த வேதனை, அந்த மக்களுடைய கண்ணீர் ஒரு சிங்கள தலைவருடைய காதுகளில், அவருடைய அந்த இதயங்களின் இரக்கமான பகுதிகளை ஏன் அது தொடவில்லை? அப்படியானால் இந்த நாட்டிலே மனிதநேயம் உள்ள, மனித உரிமைகளை மதிக்கின்ற, மனித நேயத்துக்காக போராடுகின்ற எந்த ஒரு சிங்கள தலைவர்களும் இந்த நாட்டிலே இல்லையா? தயவு செய்து நான் இந்த உயர்ந்த சபையினூடாக ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறேன். இந்த மக்களுக்கு ஒரு நீதி கிடைக்க வேண்டும். அவர்கள் ஒரு வீம்புக்காகவோ அல்லது வீண் விரயத்திற்காகவோ அவர்கள் அதிலே போராடி கொண்டிருக்கவில்லை, குந்திக் கொண்டிருக்கவில்லை. தங்களுடைய கைகளால் அவர்கள் ஒப்படைத்த பிள்ளைகளை கேட்கிறார்கள். தங்களுடைய கைகளால் ஒப்படைத்த கணவனை மனைவிமார் கேட்கிறார்கள். தங்களுடைய கைகளால் ஒப்படைத்த பிள்ளைகளை தந்தைமார் கேட்கிறார்கள். தங்களுடைய கைகளால் ஒப்படைத்த அப்பாவையும் அம்மாவையும் பிள்ளைகள் கேட்கிறார்கள். இது ஒரு நியாயமானது. இந்த நியாயமான அவருடைய உருக்கமான இந்த கண்ணீருக்கு இந்த அரசு ஏன் பதில் சொல்ல முடியாது? வெறுமனே நாங்கள் உலக நாடுகளுக்கு சொல்லுகின்ற செய்திகளும் உலகத்துக்கு சொல்லுகின்ற பசப்பு வார்த்தைகளுக்கும் எந்த காலத்திலும் நீதி கிடைக்கப் போவதில்லை. ஒருவனை ஒரு முறை இரண்டு முறை ஏமாற்றலாம், ஆனால் சதா காலமும் ஏமாற்ற முடியாது. உலகத்தை எல்லா காலமும் ஏமாற்றலாம் என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் உண்மைகள் இன்று உலகத்திலே பல்வேறு தரப்புகளுக்கும் தெரிய கூடிய வகையிலே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மக்களுடைய நியாயமான போராட்டங்கள் மதிக்கப்படாமல் செல்லுகின்றது. கேப்பாப்புலவிலே கடற்படை 7 தலைமுறைகள் வாழ்ந்த மக்கள், கேப்பாப்புலவு கிராமத்தில் பரம்பரை பரம்பரையாக வாழ்ந்த மக்கள் தங்களுடைய சொந்த இடங்களுக்கு செல்ல கேட்கிறார்கள். பைபோஸாக அடாத்தாக அவர்களுடைய அந்த காணிகளை பிடித்து வைத்துக் கொண்டு கடற்படை பேரம் பேசுகிறது. நாங்கள் போவதானால் காசு வேண்டும். இந்த காசு யாரிடம் கேட்பது? அந்த மக்களுடைய காணிகள், அந்த மக்களுடைய வளங்கள், அந்த மக்களுடைய சொந்த நிலம், அவற்றை அவர்களிடம் கொடுக்காமல் அதற்கு பேரம் பேசுகின்ற உரித்தை யார் கொடுத்திருந்தார்கள்? அப்படி என்றால் இந்த நாட்டிலே இராணுவம், கடற்படை, விமானப்படை, போலீஸ் அரசாங்கத்தின் கீழ் இல்லையா? ஒரு மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசினால் இந்த மக்களுக்கு நீதியை வழங்க முடியாதா? இந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்க செய்ய முடியாதா? இதுதான் இந்த நாட்டினுடைய நீதியாக அமையுமா? கடந்த காலங்களிலும் இந்த நீதிதான் தமிழ் மக்கள் மீது பாய்ச்சப்பட்ட பொழுது, இனவாதமாக பாய்ச்சப்பட்ட பொழுது அந்த மக்கள் அழிந்தார்கள். பல்லாயிரக்கணக்கிலே அழிந்தார்கள். பல்லாயிரக்கணக்கில் இந்த நாட்டை விட்டு ஓடினார்கள். இன்றும் அவர்கள் நம்பிக்கையற்றவர்களாக வாழுகிறார்கள். இலங்கை அரசு ஒரு நீதியான தீர்வை தரும். இலங்கை அரசு வடக்கு கிழக்கிலே அந்த மக்களுடைய சுய நிர்ணயத்தை அடிப்படையாக வைத்த ஒரு தீர்வை முன்வைக்கும் என்ற நம்பிக்கைகள் இன்று தமிழ் மக்களிடம் தகர்ந்து போய் கொண்டிருக்கின்றன. இலங்கை அரசினுடைய நடவடிக்கைகள் தமிழர்களை ஒரு விரக்தியின் விளிம்புக்கு தள்ளுகிறது.
இலங்கையில் இருக்கின்ற அரசினுடைய நிலைப்பாடுகள் தமிழ் மக்களை இந்த நம்பிக்கை கொள்ளுகின்ற சூழலிலிருந்து தட்டிச் செல்லுகிறது, அவர்களை தவிர்த்து செல்லுகிறது. ஆகவேதான் நான் இந்த இடத்திலே பதிவு செய்கிறேன். இது உயர்ந்த சபை. இந்த நாட்டிலே இருக்கின்ற ஒவ்வொரு மக்களும் ஜனநாயகத்தை விரும்புகின்ற, மனித உரிமைகளை விரும்புகின்ற, மனித நேயங்களை விரும்புகின்ற ஒவ்வொரு சிங்கள தலைவர்களும் ஒரு சிந்திக்க வேண்டிய ஒரு காலம். மீண்டும் இந்த நாட்டிலே தமிழர்களுக்கு அநியாயம் இழைக்கப்படுமானால், அவர்களுடைய நீதி மறுக்கப்படுமானால், அவருடைய உண்மையான உரிமைகள் மறுக்கப்படுமானால், இந்த நாடு எந்த காலத்திலும் ஒரு சிங்கப்பூராகவோ ஜப்பானாகவோ இது வரக்கூடிய சாத்தியங்கள் இல்லாமலே போய்விடும். ஆகவே இந்த நாட்டிலே ஒரு இரண்டு தேசிய இனங்களாக நாங்கள் சிங்கள தேசிய இனத்தினுடைய அடையாளங்களை ஏற்றுக்கொள்கிறோம். அதே போல தமிழ் தேசிய இனத்தினுடைய அடையாளங்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு இணைந்த இரண்டு தேசிய இனங்களுடைய அந்த ஒற்றுமை பலப்படுத்தப்பட்டு அவர்களுக்கான உரிமைகள், அவர்கள் போராடுகின்ற அந்த போராட்டத்தினுடைய உரிமைகள் நியாயபூர்வமாக தீர்க்கப்பட வேண்டும் என்று கோரி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன்.
நன்றி.